வணக்கம் மக்களே. டிசம்பர் 6ஆம் தேதி தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் அன்ற டிசம்பர் 6ஆம் தேதி விகடன் குழுமமும் aadhavarjuna விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனம் இணைந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. இந்த புத்தகத்தை வெளியிடுவது பார்த்தீங்கன்னா விகடன் குழுமம், ஆனந்த விகடன் பப்ளிகேஷன். இந்த புத்தகத்தை வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் வெளியிட அதை வந்து நடிகர் விஜய் பெற்றுக்கொள்வதாக இருந்தது. ஆனால் தற்போது அந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்ள போறதில்லை, அந்த நிகழ்ச்சியே ஒரு நான் கலந்துக்கிட்டா மிகப்பெரிய சர்ச்சை ஆகும், என்னை விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆளை விட்டா போதும் அப்படின்ட்டு விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதை விட்டு விலகிவிட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே இவர் செய்தது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி சமூக வலைதளங்களில் எழுதிட்டு இருக்கு. ஏனென்றால் இந்த விழா எதற்காக கொண்டப்படுது? அவருடைய தலைவர் அம்பேத்கர், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அம்பேத்கர் அவருடைய சம்பந்தமாக அவருடைய வாழ்வியலையும் அவருடைய அரசியலையும் மையமாக வைத்து ஒரு புத்தகம் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர்ங்கிற புத்தகத்தை வெளியிடுறாங்க. ஸோ இந்த புத்தக வெளியீட்டு விழாவை இவர் ஏன் புறக்கணிக்கணும்? பங்கேற்றுட்டு போயிட வேண்டியதுதானே. விஜயும் வர்றாரு, அவரும் ஒரு கட்சியுடைய தலைவர் அப்படிங்கிற நேரத்தில் அவரும் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் தான், அவரும் வருகிறார். இதை ஏன் வந்து விடுதலை சிறுத்தைகள் புறக்கணிக்கணும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் எழுது. ஏனென்றால் இந்த தொடர்ச்சியாக இந்த சர்ச்சைகள் வந்து விடுதலை சிறுத்தைகள் சிக்கிக்கிட்டு இருக்கு. ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவர் அப்படிங்கிறாரு ஒரு நிகழ்ச்சியை வந்து புறக்கணிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? ஒருவேளை அவங்களுடைய கொள்கை சித்தாந்தங்கள் சம்பந்தத்துக்கு முரண்பட்டதாக ஒரு முரண்பட்ட கருத்துக்களை ஒத்த நிகழ்ச்சியாக இருந்தால் அவர் புறக்கணிக்கலாம். பட் உங்களுடைய தலைவர் தானே அம்பேத்கர், அம்பேத்கர் எல்லாருக்குமானவர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. அதுவும் அந்த புத்தகத்தை வெளியிடுறது யாரு? உங்களுடைய கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் தலைமையிலான வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனம். ஸோ அந்த நிறுவனம் வெளியிட புத்தகத்தை புறக்கணிக்கிறதுக்கு ஏன் காரணம்? ஒருவேளை திமுகவுடைய அழுத்தம் காரணமாக, எஜமான விசுவாசம் காரணமாக விடுதலை சிறுத்தைகள் இதை புறக்கணிக்குதா? விடுதலை சிறுத்தைகளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அரசியல் அழுத்தம் நிலவிக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த தொடர்ச்சியான சிக்கல்களில் விடுதலை சிறுத்தைகள் வந்து சந்தித்து கொண்டிருக்கு? அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் தொடர்ச்சியாக ஒரு சர்ச்சைகளில் சிக்கிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் தொல் திருமாவளவன் மீது ஒரு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் இருந்தது. ஆனால் தற்போது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்போது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாயிட்டு இருக்கு. ஸோ அதனாலேயே நமக்கு மேலே அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த மரியாதை அப்படிங்கிறது குறைந்து கொண்டே வருது. ஏன் அப்படின்னா, திருமாவளவனை நான் ஒரு சுயமரியாதை தலைவராகத்தான் பார்க்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு பிற்பட்ட சமூகத்துக்காக போராடக்கூடிய ஒரு போராளியாக இருந்தார். ஆனால் சமீப காலமாக மிகப்பெரிய அளவில் திமுகவுடைய அந்த அவை புலவராகவே மாறிவிட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு திமுகவிற்கு ஒரு வக்காலத்து வாங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார். அதற்கு முழு எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த நூல் வெளியீட்டு விழா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த நூல் வெளியீட்டு விழாவை நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டார். இது சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவர் தானே அம்பேத்கர், அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறது யாருக்கு கஷ்டமாக இருக்குது? ஏன் அப்படின்னா அதில் விஜய் பங்கேற்கிறார். ஸோ விஜய் கூட இவர் அந்த மேடையை பகிர்ந்தால் அவங்களுடைய எஜமானர், அதாவது திமுகவிற்கு கண்டிப்பாக கோபம் வரும். ஸோ அப்படி கோபம் வந்துச்சுன்னா மிகப்பெரிய சிக்கல்கள்லாம் வரும். ஸோ அதனால் அதை தவிர்க்கலாமோ அப்படிங்கிறதுக்காக அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 100க்கு 100% அதான். ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்திற்கு உள்ளாயிருக்கு விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் 100க்கு 100 நிதர்சனம். ஏனென்றால் ஒரு பக்கம் aadhavarjuna வந்து எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படின்னு அவரை பற்றி ஒரு பக்கம் பேச சொல்கிறீங்க, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சியில் பங்கேற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்குறீங்க. ஒரு இரட்டை நிலைப்பாடுடைய கட்சியாக வந்து விடுதலை சிறுத்தைகள் சமீப காலமாக மாறிக்கிட்டு வருது அப்படின்னு பார்க்கலாம். எங்கே விடுதலை சிறுத்தைகள் வந்து தோல்வியை சந்திக்கிறாங்க அவங்க நிலைப்பாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை மகளிர் அந்த மது ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க இல்லையா, அந்த மாநாட்டு மேடையிலே வந்து திமுகவோட 2 தலைவர்களை ஏற்றுறாங்க. ஒன்று RS Bharathi, இன்னொருத்தரும் போய் பங்கேற்றார். ஸோ இந்த இடத்துலயே அவங்க அவங்களுடைய கொள்கை பிடிப்பிலிருந்து தவறி விட்டார்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த நூல் வெளியீட்டிலாலே விஜய் வர்றாரு, விஜய் வந்து எங்கள் தலைவருக்கு பிடிக்காது, திமுகவுக்கும் விஜய்க்கு ஆகாது, அதனால் நான் பங்கேற்கலை அப்படின்னு சொல்லாமல் சொல்லி ஒதுங்குற மாதிரி தான். பொதுமக்களுக்கு இப்போல்லாம் எதுவுமே சொல்லணும் தெரியாது, அவங்களே யூகிச்சுக்குவாங்க. பொதுமக்கள்லாம் ரொம்ப புத்திசாலிகள், அந்த காலத்து மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு இது செயல் செஞ்சீங்கனாலும் அந்த செயலுக்கு உண்டான பதிலடி தேர்தலில் கண்டிப்பாக வெளிப்படும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு பொன்முடி அவர்கள் விழுப்புரத்தில் ஒரு பகுதியில் அந்த வெள்ள பாதிப்புகளை பார்க்க போயிருக்கார். அவரும் அவருடைய மகன், அவரும் எம்பி தான், கௌதம் சிகாமணி, 2 பேருமே போயிருக்காங்க. போன இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கள் எங்களுக்கு சரியான அடிப்படை வசதிகளை செய்யலை, வெள்ள நிவாரண பணிகளுக்கு நீங்கள் அந்த எதையும் செய்யலை அப்படின்னு சொல்லி அவர் மீது சேச்சை வாரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சேச்சை வாரி இறைத்து விட்டுருக்காங்க. எல்லார் சட்டையிலுமே கடுமையான ஒரு சேற்றுடன் வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தங்களுடைய கோபத்தை அரசியல்வாதிகள் மீது வெளிக்காட்ட துவங்கி விட்டார்கள். அந்த காலத்து மாதிரிலாம் இருக்கக்கூடிய மக்கள் கிடையாது. இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் ரொம்ப யங் ஜென்ரேஷன், எதுக்கு எடுத்தாலுமே இமிடியட் ரெஸ்பான்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இனி வருங்காலங்களில் அப்படி தான் இருக்கும். அதை உணர்ந்து இப்போதைய இருக்க அரசியல்வாதிகள்லாம் செயல்படவில்லை என்றால் எல்லா இடத்துலையுமே சூப்பராக இருக்குது, மக்கள் வந்து நிம்மதியாக இருக்காங்க, மக்கள் வந்து எங்களுடைய ஆட்சியில் செல்வ செழிப்போடு இருக்காங்க, தேனாரும் பாலாரும் ஓடுது அப்படின்னு முதல்வர் சொன்னாலும் கள நிலவரம் அப்படி இல்லை. கள நிலவரம் அவர் சொல்றதுக்கு முற்றிலும் எதிர்மாறாகத்தான் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் இந்த விடுதலை சிறுத்தைகள் தன்னுடைய எஜமான விசுவாசத்தை முதல்வருக்கு காட்டணும், திமுகவிற்கு காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியவே நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
இது வந்து உண்மையிலே சரியில்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர், ஒரு மிகப்பெரிய இயக்கத்துடைய தலைவர். நீங்கள் போய் உங்கள் அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழாவை புறக்கணிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் மக்களுக்கு நீங்கள் என்ன தகவலை சொல்கிறீங்க? விஜய் பாட்டு வந்துட்டு அவர் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு போக போகிறாரு. நூல் கொடுக்குற போது வாங்க வணக்கம்னு சொல்ல போகிறீங்க, என்ன 2 நிமிஷம் பேச போகிறீங்க, அவ்வளோதான். மிஞ்சி போனால் சேர்ந்து ஒரு காஃபி குடிக்க போகிறீங்க, 10 நிமிஷம் இருப்பாரா? அது கூட இருக்க மாட்டார், போயிடுவார். ஸோ அப்படி இருக்க சூழ்நிலையில் போய் சந்திச்சதில் என்ன ஆயிரப்போகுது? இந்த கேள்வி மக்கள் எல்லாருக்கும் எழத்தானே செய்யும். ஏன் அதை தவிர்க்கிறீங்க? அப்போ யாரை திருப்திப்படுத்துவதற்கு, யாரை மகிழ்ச்சி அடைய செய்வதற்கு நீங்கள் இந்த இதை செய்கிறீங்க? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ப. ரஞ்சித் அவர்கள் நடத்திய இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு எதிரான ஒரு கண்டன இயக்கம், ஒரு போராட்டம் நடத்தினார், ஒரு நடைபயணம் நடத்தினார், பேரணி. அந்த பேரணியில் யாருமே பங்கேற்கக்கூடாது, விடுதலை சிறுத்தைகள் யாருமே பங்கேற்கக்கூடாதுன்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருந்தார். அதுவே வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணோம், அதை கண்டிச்சிருந்தோம். இதனால் ஆம்ஸ்ட்ராங்கும் உங்களை போன்ற ஒரு பிற்பட்ட மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய தலைவர். ஸோ அவருடைய கொலைக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக ப. ரஞ்சித் அவர்கள் ஒரு பேரணி நடத்துகிறார். அதில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்கக்கூடாதுன்னு சொல்லி திருமாவளவன் சொல்றது வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஸோ திருமாவளவன் தன்னுடைய பொலிவை இழக்கிறாரோ, அவர் மீது ஒரு அரசியல் அழுத்தம் வைக்கப்படுதோ அப்படின்னு தெரியல. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கட்சியின் மீது மிகப்பெரிய ஒரு ஊடுருவலை திமுக செய்திருப்பதாக சொல்கிறாங்க. ஏனென்றால் திமுக சொல்வதை அவர்கள் கேட்கவில்லை என்றால் கட்சி கூட இரண்டாக உடைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. மேலும் இந்த இடத்துல நான் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். திமுகவும் பாஜகவும் ஒன்றுங்க, ரெண்டுமே வெவ்வேறு இல்லை. திமுகவும் பாஜகவும் அவருடைய செயல்பாட்டின் அடிப்படையில் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். எப்படி பாஜக தனக்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சிகளை உடைத்து அந்த கட்சிகளை இரண்டாக மூன்றாக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களாலே உடைத்து பிரிக்கிறதோ, எப்படி மகாராஷ்டிராவில் சிவசேனாவை உடைத்து ஷிண்டே தலைமையில் ஒரு அணியையும் பிரித்தாங்க இல்லையா? ஸோ அதே போல் வேலையைத்தான் திமுகவும் செய்ய நினைக்கிறது. அதற்குண்டான வேலைகளைத்தான் தற்போது விசிகாவில் அவங்க செய்துட்டு வர்றாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆபத்தான போக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பது நல்லதல்ல. இதே நிலைமை தான் நாளைக்கு மற்ற கூட்டணி கட்சியினருக்கும். உதாரணத்துக்கு கம்யூனிஸ்டுகளை எடுத்துக்கோங்க. சாம்சங் பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் வந்து அதை முத்துக்குமார போன்றவர்கள்லாம் வந்து முதல்வரை சந்தித்து பொன்னாடை போத்துறாங்க. உண்மையிலே சாம்சங் பிரச்சனை முடிஞ்சிருச்சா? முடியவே இல்லை. அதான் நிதர்சனம். 1500 பேர் போராட்டம் பண்ணாங்க, கிட்டத்தட்ட 400 பேர் தான் உள்ளே போயிருக்காங்க. இன்னும் 1000 பேர் வெளியே தான் இருக்கிறாங்க. அவர்களை அந்த நிறுவனம் வந்து திரும்ப ரீட்டைன் பண்ணலை, உள்ள வேலைக்கு எடுக்கலை. இதுதான் நிதர்சனம். இதைத்தான் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களும் இன்னைக்கு ஒரு முன்னணி யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஸோ கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறாங்க, பிரச்சனை முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி முதல்வரை சந்தித்து அவருக்கு பொன்னாடை போட்டு வாழ்த்துலாம் தெரிவிக்கிறாங்க. அதற்கப்புறம் நடந்த அவங்க கட்சியுடைய கூட்டத்தில் வந்து இந்த சாம்சங் வந்து செயல்பாட்டுக்கு எதிராக அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இதில் வந்து அரசு வந்து சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லி அரசுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரட்டை நிலைப்பாடு தான் வந்து தெரியுது. மக்களை வந்து இந்த திமுக கூட்டணி கட்சிகள் வந்து முட்டாளாக்க பார்க்கின்றன அப்படிங்கிற ஒரு கடுமையான வார்த்தையை தான் நான் பிரயோகிக்கிறேன். ஏனென்றால் ஒரே ஒரு நிலைப்பாட்டில் இருக்கணும். அதான் நம்ம ஊரில் ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஒன்று இருந்தால் ஆற்றுல போ, இல்லை சேத்துல போ, ஆற்றுலையும் காலை வைக்காத சேத்துலையும் காலை வைக்காத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இங்கே என்ன நடக்குது தமிழ்நாட்டில். பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து செய்யக்கூடாத வேலைகள்லாம் செய்துட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவர்களை விட அவர்கள் எவ்வளோ ஒருபடி மேல் அப்படிங்கிற மாதிரி தான் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு தோன்றுது. ஏன் நான் இதை பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, இப்படி ஒரு கட்சியை ஒரு ஆளும் தரப்பு தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்கணும், எங்கள் கூட்டணியிலிருந்து இங்கே வேற எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கட்சியை உருட்டி மிரட்டி செய்யக்கூடிய வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஒரு வேலையாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆட்சியில் அவங்களுக்கு பங்கு கிடையாது. அவங்க ஆதரவு தான் கொடுக்குறாங்களே தவிர அமைச்சரவையில் அவங்க எதுவுமே இல்லை. பட் அப்படி இருந்துமே வந்து திமுக வந்து இந்த கூட்டணிகள் எல்லாம் அரவணைத்து தான் ஆட்சி நடத்தணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. ஸோ இதுவே வந்து திமுக வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை ஒரு மறுபரிசீலனைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு நிலை தான். அதுவுமே திமுகவுக்கு சிக்கல் தான். எத்தனை நாள் அவங்க கூட்டணி கட்சியை நம்பி வண்டி ஓட்ட முடியும்? ஸோ அந்த ஒரு சிக்கலான சூழ்நிலையில இருக்காங்க. மேலும் விஜயுடைய வருகை திமுகவுடைய அஸ்திவாரத்தை ஆட்டிருச்சு அப்படிங்கிறத மாற்று கருத்தே கிடையாது. 2026 தேர்தலில் நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க விஜயோடைய வருகை எவ்வளோ பெரிய எழுச்சியை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தான். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் நம்மளை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவை புறக்கணித்தது வந்து நம்மளை பொறுத்தவரை அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலை, அதை ரசிக்கவும் செய்யலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.